எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இங்கே வருகை தந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்க எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த படத்தினுடைய எங்களுடைய தில்லி துட்டு 1, 2 அப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் எல்லாத்துக்குமே எங்களுக்கு ஒரு ரைட்டிங்ல ஸ்கிரிப்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு குருவா இருந்து உதவி பண்ணியது திரு இந்திரா சவுந்தரராஜன் சார். அவர் இப்போ இங்கே இல்லை, இறந்துட்டாங்க அவர். ஸோ அவருடைய மறைவு மிகப்பெரிய ஒரு இழப்பு எங்களுக்கு. இருந்தாலும் அவருடைய ஆன்மா எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து எங்களோட இருந்து சப்போர்ட் பண்ண நம்புகிறோம். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த படத்தினுடைய விழாக்கு வருகை தந்துள்ள எங்களுடைய எஸ்டிஆர். ஸோ அவரை பத்தி நான் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். அதாவது அவர் இல்லைன்னா இன்னைக்கு நான் இவ்வளோ இல்லை. ஸோ அவர் தான் சினிமால என்னை கொண்டு வந்தது. அதுக்கு முன்னாடியே அவர் படத்துல நான் வந்துட்டு அட்மாஸ்பியர் நடிச்சிருக்கேன், காதல் அழிவதில்லை படத்துல. அதுக்கப்புறம் அவர் எடுத்து போட்டு பார்த்துட்டு, இது நடு நடுவில் வந்து மூஞ்சில இவ்வளோ ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்குது, நீயும் நானும் கூல் சுரேஷும் தான் நடுவில் போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்போம். ஸோ பார்த்துட்டு இது பண்ணாரு. அதுக்கப்புறம் மன்மதனில் கூப்பிட்டு கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட் சான்ஸ். மன்மதனில் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போய் நான் ரெடியாக நின்றுட்டு இருக்கேன். அதில் வந்து அவர் அந்த மொட்டை கேரக்டராக உள்ளே வருவார். வந்த உடனே நான் வந்து வாங்க இந்த மாதிரி என் பேரை கேட்பாரு, இங்கே இன்ட்ரடியூஸ் ஆகும், இதுதான் சீன். நான் ரெடி ஆகிட்டேன், நான் ரெடியாக இருந்தேன். அப்புறம் அவர் வந்தோடனே சின்ன டிஸ்கஷன் போயிட்டே இருந்துச்சு. நான் டவுட் ஆகிட்டு என்ன ஏதாவது ஆளுகளை மாத்துறாங்களா இல்லை என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு போயிட்டு மெதுவா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை நீ லொல்லு சபாலேருந்து வந்திருக்கீங்க, இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீனில் காட்ட போகிறோம், உங்களுக்கு ஒரு கிளாப்ஸ் வரணும் ஓப்பனிங்கு, அதுக்காக யோசிச்சுட்டு இருக்க, சும்மா ஜென்ரலாக வந்து பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னார். உடனே நான் வந்துட்டு எனக்கு கிளாப்ஸா தேட்டரில் அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை இல்லை லொல்லு சபா டிவியில் ரீச் இருக்குல்ல, கண்டிப்பாக உங்களுக்கு தேட்டரில் கிளாப்ஸ் வரும் அப்படின்னாரு. அப்போ நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி ஒன்று பண்ணலாம், நான் வந்தோன்னே உன் பேர் கேட்குறேன், உன் பேர் என்னன்னா அப்பதான் வச்சோம் பாபின்னு வச்சோம். உன் பேர் என்னன்னு கேட்குறேன், நீ வந்துட்டு பாபின்னு சொல்லி நான் எக்கோல வந்து ஒரு 3 இடத்துல பாபி பாபி பாபின்னு அப்படி போட்டுட்டு மியூசிக்கெல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் நான் சீன்குள்ள நம்ம போகலாம் அப்படின்னாரு. நல்லா இருந்துச்சு. அவருக்கு என்னன்னா என்னை காட்டும் போது ஒரு கிளாப்ஸோட காட்டணும் அப்படின்றதுக்காக சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், இல்லை இப்படி ஒன்று பண்ணலாமா என்ன, நீங்க கேளுங்க, நான் வந்து 3 தடவை நானே பாபி பாபி பாபின்னு சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க அந்த டைலாக் சொல்லுங்க, அப்படி பண்ணலாம் அப்படின்னு. ஒன்று அவரும் சிரிச்சுட்டு சரி நல்லா தான் இருக்கு, ஆனா பில்டப்பா இருக்காது, ஆனா நல்லா தான் இருக்கு அப்படின்னாரு. நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அந்த ஃபர்ஸ்ட் டைலாக்கு அவர் வந்து என்கிட்ட கேட்பாரு, உன் பேர் என்னன்னு. நான் ஒன்னா பாபி பாபி பாபின்னுவேன். ஒன்னா அவர் பாபி பாபி பாபின்னு, டேய் ஒரு பாபி தான்டா என் பேரு அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா பில்டப்புக்காக 3 தடவை சொன்னோம் அப்படின்னு. ஸோ இப்படிதான் என்னோட ஃபர்ஸ்ட் சீன் அவரோட ஆரம்பிச்சது. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, அன்னைக்கு தியேட்டர்ல ஸ்க்ரீன்ல எனக்கு கிளாப்ஸ் வரணும் அப்படின்னு எடுத்துக்கிட்ட அந்த அக்கறை ஆகட்டும் அந்த அன்பாகட்டும் இன்னைக்கு வரைக்கும் குறையவே இல்லை. அதே அன்பு அதே அக்கறை இப்போ பண்ற STR 49லயுமே என்கிட்ட என்ன சொன்னார்னா, டைரக்டர் கூப்பிட்டு சாண்டாக்கு என்ன வேணும், சாண்டா எப்படி நம்ம நல்லா யூஸ் பண்ண முடியும், சாண்டாக்கு என்ன பண்ண முடியும், அதை முதல்ல யோசிங்க அப்படின்னு தான் சொன்னாரு. அன்னைக்கு கூட வீட்டில் போய் மொட்டை மாடியில பார்த்து ஒரு 3 ஹவர்ஸ் டிஸ்கஷன் பண்ணும்போது என்னை பத்தி மட்டுமே தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அன்பும் அரவணைப்பும் கொண்ட ஒரு அருமையான ஒருத்தர் எனக்கு கிடைச்சது. உண்மையிலேயே நான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும், எங்க அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். ஸோ ரொம்ப நன்றி நீங்க, I love you all the time. அதனால எனி டைம் எப்பவுமே அவருக்கு பின்னாடி அவர் கூட நான் கண்டிப்பா நிற்பேன். அது எதுவா இருந்தாலும் என்னவா இருந்தாலும். அது நிச்சயமா இந்த வருஷம் STR 49 நீங்க பாப்பீங்க. ஸோ சொல்லி ஆர்யா முறைக்கிறான், ஏண்டா நாங்க கஷ்டப்பட்டு செலவு பண்ணி சத்தியம் தேட்டரை புக் பண்ணா நீ ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பீங்களா அப்படின்ட்டு. அடுத்தது இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் ஆர்யா. ஸோ ஆர்யா தான் எனக்கு தெரியும். ஆர்யா தான் நிகாரிகா ப்ரொடக்ஷன் அவங்களை கொண்டு வந்தது. கொண்டு வரும்போது எல்லாமே சூப்பராக போச்சு. அப்போ ஆர்யா வந்து ஒருத்தர் சொன்னாங்களே, கிஷோர் எங்க அவர்? கிஷோர் வாங்க வாங்க, இவர் தான் கிளாரிட்டி கிஷோர். இவர் கூட்டிட்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டான். இவரை ஃபர்ஸ்ட் கேட்டோன்னே என்ன சார்னா, அவர் வந்து ஒன்றும் இல்லை சார், எனக்கு கிளாரிட்டி இருந்தா போதும் அப்படின்னாரு. நான் உடனே சரி ஓகே கிளாரிட்டி தானே அப்படின்ட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேப்பர் கட்டுன்னு வச்சுங்களேன், வெள்ளை பேப்பரா இல்லை ப்ரௌன் பேப்பரான்னு. வெள்ளை பேப்பர், கோடு போட்டதா போடாதா? கோடு போட்டது. இப்படி போட்டதா இப்படி போட்டதா? சரி இப்படி போட்டது. சரி போட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு A4 sheet வேணுமா சின்னதா வேணுமா? இப்படியே போயிட்டே இருக்கும் இந்த கிளாரிட்டி. இதுக்கு எண்டே கிடையாது. நான் சொல்லுவேன் சார் நீங்க எதனா ஒரு பேப்பர் கொடுங்க நாங்க எடுத்துட்டு போறோம் அப்படின்ட்டு. ஸோ என்னன்னா சினிமால இந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டியா நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணது இவர் கூட தான். ஆனா அது நல்லா இருந்துச்சு. ஏன்னா பிஃபோர் பேப்பர்ல நம்ம எல்லாத்தையும் கிளாரிட்டியா பண்ணதுனால இவ்வளவு பெரிய படத்தை எங்களால கொஞ்சம் ஈஸியா எடுக்க முடிஞ்சது. ஸோ அவருக்கு முதல்ல நன்றி, ரொம்ப thank you sir. கிளாரிட்டியா இருக்கா பேச்சு? ஸோ அதுக்கப்புறமா ஆர்யா என்னுடைய நண்பர்ல இந்த உயிர் நண்பன் அப்படின்னுவாங்களே அந்த மாதிரி. நாங்க கல்லூரியின் இல்ல காசு கொடுத்துருக்காங்க சொல்லிதான் ஆகணும். அதாவது கல்லூரியின் கதை படத்தெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆனோம். ஃப்ரெண்ட் ஆனோடனே ஃபர்ஸ்ட் படத்துல நல்லா க்ளோஸ் ஆயிட்டோம். அப்போ வந்து படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு ஃப்ரெண்ட்ஸா பெங்களூர்ல இருந்து ரிச் கேர்ள்ஸ் கூட்டின்னு வந்து நடிக்க வைப்பாங்க. அவங்க தான் கூட வருவாங்க ஃப்ரெண்ட்ஸா. அப்போ எந்த வந்து மன்மதன் ரிலீஸ் ஆகி ஒரு 2 படம் தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பெருசா எனக்கு தெரியாது வெளியே. ரெண்டாவது அவங்க பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க. ஆர்யா தான் ஹீரோ. அவன் அறிந்து மறியாமல் நடிச்சு முடிச்சிருக்கான், ஆனால் ரிலீஸ் ஆகல. ஸோ நாங்களாம் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம், எங்களுக்கு கேரவன் கிடையாது. அப்போ அவங்கெல்லாம் நீங்க யாருன்னு என்ன கேட்கும்போது நான் ஆர்யா ஹீரோன்னு தெரியும் இந்த படத்துல நீங்க யாருன்னு. ஒன்று ஆர்யால என்னது இவரு யாருன்னு கேட்டீங்களா, இவர் தான் comedy super star, South India comedy super ஸ்டார்ன்ட்டான். ஒன்று அவங்களாம் is it is a comedy super star South India, yes Telugu Malayalam Tamil all language is a super ஸ்டார்ன்ட்டான்.
உடனே அந்த பொண்ணுங்களை ஒரு மாதிரி டவுட்டா என்ன பார்த்தாங்க. பார்த்தோன்னே டக்குன்னு ஆர்யால மச்சான் அவங்க டவுட்டா பாக்குறாங்க, டக்குன்னு ஒரு காமெடி பண்ணு அப்படின்னா. ஏய் என்னடா சம்மந்தமே இல்லாம காமெடி சூப்பர் ஸ்டார் இப்ப காமெடி பண்ணுன்ற அந்த மாதிரி, மச்சான் மச்சான் பண்ணு பண்ணு தப்பாயிடும் நீ பண்ணு அப்படின்னா. சரி நானும் ஏன் அவங்க முன்னாடி சரி பழைய பாட்டுக்கு இப்ப இருக்க ஹீரோஸ்லாம் டான்ஸ் ஆன அப்படின்னு ஆடி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அவன் சிரிக்கல, மச்சான் பத்தல இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னா. இதுதான் நாங்க விஎஸ்ஓபில கூட வச்சிருந்தோம். உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அவனும் வந்துட்டான் நடிக்கிறதுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமா அவன் ஹீரோயினா நான் ஹீரோவா நடிச்செல்லாம் ஆடிட்டு இருக்கோம். அவங்களாம் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இதை டைரக்டரும் ப்ரொடியூசரும் பார்த்துட்டாங்க. ரெண்டு பேரும் கூப்பிட்டு, என்ன சார் ஒரு ஹீரோ ஒரு காமெடியான்னு அந்த பொண்ணுங்க முன்னாடி போய் டான்ஸ் ஆடினு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்போது, இல்ல இல்ல சார் அவனை வந்து ப்ரூவ் பண்ண நான் சொன்ன மச்சான் என்னை ப்ரூவே பண்ண வேணாம், என்னை விட்டுரு, நான் காமெடி இல்லாம கூட போறேன்ட்டு. அதுக்கப்புறமா அந்த காமெடி சூப்பர் ஸ்டார்ன்றதை அவன் விடவே இல்லை. சேட்டை படம் அப்போ காமெடி சூப்பர் ஸ்டார் டைட்டிலே எனக்கு போட்டுட்டான் படத்துல. நான் லிங்கால நடிக்கும்போது ரஜினி சார் கூப்பிட்டு கேட்கிறாரு, நீங்க காமெடி சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு. நான் ஒண்ணு இல்ல இல்ல சார் ஆர்யா தான் போட்டான்னு. நீங்க சொல்லாம போட்டிருப்பான் அப்படின்னாரு. சார் சத்தியமா நான் சொல்ல சார், அதாவது என்ன எந்த லெவல்ல மாட்டி விட்டுருவானா சார், இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி. ஆனா இதெல்லாம் ஒண்ணுமே லைஃப். இப்போ ஒரு மேட்ரு ஒன்று சொல்ல போறேன், அதை கேளுங்க. என்னாச்சுன்னா இந்த படம் ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி ஆனந்த் போய் லைன் சொல்லிட்டான், ஆர்யாவுக்கு பிடிச்சி போச்சு, ஆர்யா சூப்பர் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லி முடிச்சுட்டு 6 மந்த் ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் முடிச்சுட்டு வடக்குப்பட்டி ராமசாமி அப்புறம் இங்க நான் தான் கிங்கெல்லாம் முடிச்சுட்டேன். ஸோ அப்புறம் ஆர்யா வந்தான், அவங்க ஃபுல் ஸ்டோரி சொன்னாங்க, ஆர்யா கேட்டுட்டான். நான் இந்த இன்பிட்வீன்ல ஒரு இடம் வாங்கினேன். இடம் வாங்கி வீடு ஒரு பழைய வீட்டோட வாங்கினேன். அந்த வீட்டை வந்து ரெனோவேஷன் பண்ணிட்டு அங்கே போயிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியால நான் மூவ் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்க அம்மாவும் ஒய்ஃபும் வெள்ளிக்கிழமைனா அந்த வீட்டுக்கு போயிட்டு விளக்கு ஏற்றுவாங்க. ஆல்மோஸ்ட் அந்த வீடு செட் ஆயிடுச்சு, தான் போக போறோம் அப்படின்ட்டு. ஆர்யா கதை கேட்டு முடிச்சுட்டு எங்கடா இருக்க அப்படின்னு சொன்னா, மச்சான் இந்த மாதிரி நான் இந்த ஒரு இடம் வாங்கியிருக்கேன்டா, அங்கே ஒரு வீடு இருக்கு, அது ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்கேன். சரி அங்கே நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு அங்கே வந்தான். வந்து மச்சான் படம் சூப்பராக இருக்கு, கதை நல்லா இருக்கு, நம்ம பண்ணிடலாம், எவ்வளோ செலவுனாலும் பிரச்சனை இல்லை, செம்மையா பண்ணிடலாம். சரி இது மாதிரி இதான் மச்சான் வீடு நான் சொன்னேன்னா பார்த்தான். பார்த்துட்டு இல்லை, ஏய் என்னடா வீடு நல்லாவே இல்லையா மச்சான், அவன் உள்ள வான்னு உள்ள எல்லாம் போய் பார்த்துட்டுல மச்சான் இந்த வீட்டை இடிச்சிரு அப்படின்ட்டான். நான் ஒன்றும் ஷாக் ஆகி, மச்சான் வீட்டெல்லாம் இடிக்க முடியாது மச்சான், நான் வீட்டுல சொல்லிட்டேன், இதை ரெனோவேஷன் பண்றோம், இடிச்சா நிறைய செலவாகும், அதுவும் இல்லாம ரொம்ப நாள் ஆகும்ல, ஏய் கம்மி நீ ஏதாவது ஒன்று இப்படிதான் பண்ணு வேடா கூடமா, அதுக்கப்புறமா வந்துட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான்னா வீட்டை இடிக்க சொல்லி உடனே அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மச்சான் சந்தான வீடு தான் அட்ரஸ், நான் உனக்கு அனுப்புறேன், இந்த வீட்டை வந்து இடிச்சு ஃபுல்லா டெமாலிஷ் பண்றேன்னு. உடனே அவன் வந்து ஒரு பாய்க்கு ஃபோன் பண்ணா, ஒரு பாய் ஒருத்தர் வந்தாரு. சண்டே நைட் இது நடக்குது, மண்டே டியூஸ்டே வெட்னஸ்டே தேர்ஸ்டே இடிச்சு தரமட்டமாக்கி எல்லாத்தையும் வாரின்னு போயிட்டாங்க. வெள்ளிக்கிழமை எங்க அம்மா ஒய்ஃபும் போய் விளக்கேத்துவாங்கல்ல, அவங்க வெள்ளிக்கிழமை போயிருக்காங்க, நான் சொல்லலை ஏன்னா திட்டுவாங்க அப்படின்ட்டு. எங்க அம்மா போயிட்டு வீட்டை காண சொல்லி தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தெருவு போயிருக்காங்க, அந்த தெருவு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, ராஜா நம்ம வீட்டை காணும்பா அப்படின்ட்டு. நான் எப்படிடா சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கு வரமா நான் சொல்ற மாட்டேன், வீட்டை காணுமாரு. இல்லம்மா நான் வந்து சொல்றேமான்ட்டு. அம்மா இல்லம்மா ஆரியா வந்தா அன்னைக்கு பார்த்துட்டு வீட்டை இடிச்சிட்டு புதுசா காட்டலாம் நல்லா வரும், நான் அவன் சொன்னா கரெக்டா இருக்குமா அப்படின்னு. உடனே எங்க அம்மா ஷாக்கா, ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் படத்துல வேணா இப்படி பண்ணுவீங்க, நிஜ வாழ்க்கையில பண்ணுவீங்க, ஒரு வீட்டை இடிச்சுட்டு கிரவுண்டா வச்சு ஸோ இந்த லெவல் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப். ஆனா என்னன்னா இதுல ஒரு விஷயம் நான் சொல்றது, ரெண்டு பேருமே இது வரைக்கும் அந்த கல்லூரி கதையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பயந்ததே கிடையாது. சினிமால இப்படி பண்ணலாம், அப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம் பயந்ததே கிடையாது. எதுவா இருந்தாலும் தைரியமா பண்ணுவோம். ஐயோ அது அப்படி ஆயிடுமோ, ஐயோ இப்படி ஆயிடுமோ, இப்படி பண்ணா அப்படி ஆயிடுமோ அப்படின்ற பயம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. வாழ்ற வரைக்கும் ஜாலியா வாழ்வோம், நல்லபடியா வாழ்வோம், என்ன வருதோ பார்ப்போம், ஃபேஸ் பண்ணுவோம், அப்படியே போயிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம். அந்த ஒரு எனர்ஜி தான் இன்னைக்கு வரைக்கும் ஆர்யாவை இங்க ஒரு இந்த இடத்துல கொண்டு வந்து ப்ரொடியூசரா நிக்க வச்சிருக்கு. என்னையும் ஒரு படம் பண்ணி போயிட்டு இருக்கிற இடத்துல வச்சிருக்கு. ஸோ நான் ரெண்டு பேரும் பயந்ததே கிடையாது. இந்த படம் நீங்க சொன்ன மாதிரி, ஆர்யா சொன்ன மாதிரி என்னோட பிரச்சனையை தீர்த்து படத்தை பண்றதெல்லாம் வந்துட்டு வேற யாருன்னா இருந்தாங்கன்னா என் வீட்டு வாசலே தான் படுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு. ஏன்னா ஆர்யா சொன்னது, நீ இந்த படம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் வேற படம் கமிட் ஆகாத, ஃப்ரீயா பண்ணு, உன் பிரச்சனை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், உன் வேலை படத்தை ஜெயிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொன்னான். அதுக்காக இறங்கி இந்த படத்துல வேலை செஞ்சிருக்கேன். நிச்சயமா இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா ஆர்யாக்கு நான் திருப்பி தருவேன். மிகப்பெரிய வெற்றி படமா அது இருக்கும். இந்த படத்தினுடைய இயக்குனர் ஆனந்த் பிரேமானந்த். ஸோ நான் வந்து தமிழ் சினிமாவின் கிறிஸ்டோபர் நோலன் அப்படின்னு தான் சொல்லுவேன். சொன்னா அதை பல லேயர்ல சொல்லுவான். டிடி ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரர் தான். ஆனால் ஹாரருக்குள்ள ஒரு கேம் ஷோ இருக்கும், கேமுக்குள்ள ஒரு பணம் திருட்டு போற ஒரு அட்வென்ச்சர் இருக்கும். ஸோ இப்படி த்ரில்லரு, அட்வென்ச்சரு, அதுக்குள்ள கேம், இப்படி நிறைய மல்டி லேயர்ஸ்ல ஒன்று பண்ணுவான். அந்த மாதிரி தான் இந்த கதையும். இந்த கதை எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஸ்டேஜில் உட்காந்துருக்க யாருக்குமே தெரியாது. ஈவன் ஆர்யா கூட சரியா தெரியாது, யாருக்கும் நடிச்சவங்களுக்கு தெரியாது. இதை எடுத்து முடிச்சு பார்த்தா மட்டும்தான் அது புரியும். ஆனா பார்க்கும்போது அவ்வளோ கிளாரிட்டியா, கிளியரா, அவ்வளோ காமெடியா ஒர்க் அவுட் பண்ணுவான். ஸோ அந்த விதத்துல ஆனந்தை நான் பாராட்டுறேன். ஆனந்துக்கு மனமார்ந்த நன்றி. ஆனந்த் கூட ஆனந்த் சொன்ன மாதிரி முருகன் எங்க அவனை மேல தூக்குங்க. அவன் வந்து அந்த வானத்தை போல விஜயகாந்த் மாதிரி பண்ணுவான். அப்படியே தூரமா நின்று கை காட்டுவான், ஃபீல் பண்ணுவான். ஆனா வந்து அப்புறம் கேட்பான், என்ன சொல்லவே இல்லை இல்லை அப்படின்னு. வா வா, மேல வா வா வா, இல்லை சொல்லியாச்சு உன்னை பத்தி, மேல வா. இவன் தான் அங்க ஓரமா நிக்கிறான் பாருங்க. அதாவது வந்துட்டு இந்த கேட் ஓரம். ஸோ என்னுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. நான் ஜெயிக்கிறது அவனுடைய வெற்றி மாதிரி நினைப்பான். இதுல வர எல்லா காமெடி சீக்வன்ஸ் எல்லாமே இவன் பண்ண ஒரு விஷயம்தான், டீம் ஒர்க்கு. ஆனா இவன் பிடிச்சிருக்கான். ஸோ அப்புறம் சேது, சேது நீ மேடைக்கு வா சேது, வா வா, பரவாயில்ல வா வா. என்ன ட்ரெஸ் போடலையா, வா. ஸோ சேது நீங்க படத்துல பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய hard work, it's a team work Sethu. So இவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாம பி டீம் இருக்காங்க, குணாமான், சுந்தர், விஜய், சரவணன், தானிஷ். ஸோ இவங்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி.
அதுக்கப்புறமா இதுல நடிச்ச எல்லாருமே, நம்மளுடைய Nizhalgal Ravi sir, Kasthuri madam, Yashika Anand and Kingsley, Marannan, எல்லாரும் படத்துல இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்காது. மாறண்ணனுக்கு ஒரு டிவி காமெடி இருக்கு, கண்டிப்பா செம்மையா இருக்கும் அது. கிங்ஸ்லிக்கு ஒரு தலைகீழ நடக்கிற காமெடி இருக்கு, மொட்டை ராஜேந்திரனுக்கு ஒரு எலி காமெடி இருக்கு, அண்ட் நிழல் ரவி சாருக்கு வந்துட்டு ஒரு டாய்லெட் காமெடி இருக்கு. ஸோ யாஷிகா ஆனந்துக்கு ஒரு பாட்டில் காமெடி இருக்கு, நம்ம கஸ்தூரி மேடம்க்கு ஒரு புக் காமெடி இருக்கு. இப்படி நான் சொல்ற மாதிரி இந்த காமெடிலாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தியேட்டர்ல கண்டிப்பா பயங்கர கிளாப்ஸ் வரும், நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ எல்லாருக்குமே காமெடி வந்து அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா ஒர்க் ஆகிருக்கு. அப்புறம் இந்த படத்தினுடைய technician cameraman sir Deepak sir, எங்களுடைய டீம் அவருடைய வேரியேஷன், நாங்கள் லைனாக ஹாரர் படம் பண்ணாலும் அவரோட அதில் ஒவ்வொன்றுத்துலையும் ஒரு ஒரு வேரியேஷன் காமிச்சிக்கிட்டே இருப்பார். ரொம்ப பொறுப்பானவர், ரொம்ப கரெக்டாக எல்லாத்தையும் பார்த்து பண்ணுவார், ரொம்ப செலவு பண்ணாமல் கரெக்டாக பண்ணுவார். ஸோ ரொம்ப என்னை அழகாக ரொம்ப நல்லா காமிச்சிருக்காரு இந்த படத்தில். ஸோ அவருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவருடைய டீம் பாலாஜி, கார்த்தி அண்ட் கிளின்டோ அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். கேமராமேன் சார் வந்துட்டு ஒன்லி ஒர்க்கு மட்டும் இல்லை, அங்கே நிறைய ரோப் ஷாட்லாம் போயிட்டே இருக்கும்ல, கேமரால தான் இருப்பார். கட்டு சொன்னோன்னே டக்குன்னு கேமரா விட்டு ஓடி வந்து ரோப்ல வரும்போது அவர் கை கொடுப்பாரு. இல்லை சார் சிரிக்கிறார் பாருங்க, ஏன்னா ஹீரோயினுக்கு தான் கொடுப்பாரு. கை கொடுத்துருந்தீங்கன்னா ஆனால் ஹீரோயினுக்கு, எங்களுக்கு இல்லை. ஸோ ரொம்ப நல்ல மனிதர். அடுத்தது நம்ம ஆர்ட் டைரக்டர் மோகன் சார். ஸோ அவர் என்னன்னா, நாங்கள் ஒரு 4-5 செட்டு போட்டோம் கோகுலம் ஸ்டுடியோவில். செட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாரிட்டி கிஷோர் சார் இருக்கார் இல்லையா, எல்லா செட்டையும் பிரித்து மாற்றி திருப்பி அதையே பெயிண்ட் பண்ணி இப்படி காட்டுங்கன்ட்டாரு. ஸோ அவர் ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிட்டாரு. டே நைட் ஒர்க் போயிட்டு இருக்குது, ரொம்ப கன்ஃபியூஷனு. இப்போ 4 சைடு செட்டு போட்டார் இல்லைங்களா, 4 சைடு திருப்பி அவர் திரும்ப கலர் மாற்றி காமிக்கிறேன்னு சொல்லி மாற்றி பண்ணிட்டாரு. நாங்கள் வந்தோடனே காட்டுறாரு, வழி இல்லை போகிறதுக்கு, சுற்றி கிணறு மாதிரி இருக்கு. என்னடா இது எப்படி சார் இருக்கு போகிறதுன்னு ஏணி போட்டு ஏறி உள்ள போய் பார்த்துட்டு திருப்பி ஏணி போட்டு ஏறி வெளியே வந்துருங்க, அதுக்கப்புறம் நமக்கு எங்க வழி வேணுமோ நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ற லெவலில் ஒர்க் பண்ணாரு. ஏன்னா நாங்கள் காமெடி செட்டுக்குள்ள பண்ணும்பொழுது இதை மாத்துங்க அதை மாத்துங்க இதை இடிங்க இதை இடிங்க அப்படின்னுவோம். ஸோ அதெல்லாம் தாங்கிக்கிட்டு அவரோட டீம் அவரும் ஒர்க் பண்ணாங்க. ஸோ இதுல ஒவ்வொரு ஒர்க்குமே செட் ஒர்க் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். மோகன் சாருக்கு நன்றி. அந்த இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஆஃப்ரோ மிகப்பெரிய பலம், ஒரு படத்துக்கு மிகப்பெரிய பலமே அதனுடைய மியூசிக்னுவாங்க. இப்போவே இந்த சாங்கு கோவிந்தா சாங், அப்புறம் இன்னொரு சாங், ரெண்டுமே நல்லா ஹிட் ஆகி வைரலாக போயிட்டு இருக்கு. ரீ ரெக்கார்டிங்ல ஆஃப்ரோக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் கிளாப்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு 4 இடம் இருக்கு. ராஜேந்திரன் சாருக்கு ஒன்று வாசிச்சிருக்காரு, அந்த இடம், இன்னும் ஒரு 3 இடம் இருக்கு. பிட்டு சாங் ஆனால் செம்மையா இருக்கும் அது, அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். And heroine Geethika. So Anand சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் டே வரும்பொழுதே அவங்க எல்லா costumes, pedicure, manicure, hair wash எல்லாம் பயங்கரமாக வந்தாங்க. வந்த உடனே இப்போ எங்களுக்கு என்ன காஸ்டியூம்னோடனே அந்த தலையெல்லாம் அழுக்காக்கி கையெல்லாம் அந்த கறியில போட்டு பெரட்டி அழுக்கு கவுனை கொடுத்து அப்படிதான் எடுத்தோம். பட் ஆனால் அவங்க வந்து அதை ரொம்ப நல்லா பண்ணாங்க. உடனே மூட் அவுட் ஆகி ஐயோ என்ன எப்படி இருக்கு அப்படிலாம் இல்லாமல். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 வேரியேஷன் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஜெசிகா, ஹர்ஷினி இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தினுடைய வாழ்த்துக்கள். அண்ட் எடிட்டர் பரத், என்னுடைய படத்துல நாங்க எழுத ஆரம்பிச்ச பேப்பர்ல இருந்தே கூட உட்காந்து கட் பண்ணிட்டு இருந்தாரு எடிட்டிங். ஸோ அவருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் இந்த டீம், என்னுடைய டீம் குஷி, ககன் அண்ட் மகேஷ், இளங்கோ, இவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படத்தினுடைய மெயின், அதாவது வந்து டிடி தில்லி துட்டு 1, 2, 3 இதெல்லாம் பார்த்துருக்கேன். டிடி ரிட்டர்ன்ஸ் அதே டீம் எல்லாம் பார்த்துருக்கேன். இதுல என்ன புதுசு, இதுல நம்ம என்ன பார்க்கறதுக்கு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, Gautham Menon sir, GVM sir இருக்காங்க, அண்ட் செல்வராகவன் சார், ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே ஹாரர் ஜானர்ல இப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் ஒன்று பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு பெரிய ட்ரீட்டாக இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் அவங்க ரெண்டு பேருடைய போர்ஷன்ஸ். ஸோ அவங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் stunt master Selva and Hari master அவர்களுக்கும், டிசைனர் தினேஷ் அண்ட் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய செண்பகமூர்த்தி சார் அண்ட் ராஜா அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் இந்த படத்தின் சேட்டலைட் ரைட்ஸ் வாங்கியிருக்க ஜிடிவி அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. ஸோ எப்பவுமே நான் ஒன்று சொல்லுவேன், நம்ம ஒன்று ஜெயிக்கிறோம், ஒருத்தன் ரொம்ப உச்சத்துக்கு போகிறான், இல்லை லைஃப்ல வந்துட்டு ரொம்ப ஒரு உயரத்துக்கு போகிறான் அப்படின்னு சொன்னா, நான் ஃபார் எக்ஸாம்பிள் ராமாயணம் கூட சொல்லுவேன். ராமரை பற்றி எல்லாரும் பேசுவாங்க, ஆனால் அதுக்கு காரணம் ராமர் மட்டும் இல்லை, அதில் அவர் கூட இருந்து அவரை பற்றி பேசின சீதா அண்ட் லக்ஷ்மணன், விபூஷணன், பரதன், ராவணன், இப்படி எல்லா கேரக்டருமே சேர்ந்தது தான் அந்த ராமன் அப்படின்ற ஒரு எலிவேஷன். அந்த மாதிரி யாரா இருந்தாலுமே வாழ்க்கையில ஒருத்தன் ஒரு உயரத்துக்கு போறான்னா அவன் மட்டுமே இல்லை, அவனோட டேலண்ட்டை மட்டுமே காரணம் இல்லை, அவனை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே காரணம். அப்படி என்னை சுத்தி இருக்கிற இங்க இருக்கிற என்னுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருமே, அப்புறம் அன்னை ஏதோ சிரீஷ் நண்பர் அந்த கடைசியில் உட்காந்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நட்பெல்லாம் கிடைச்சது எனக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான் நினைப்பேன். என்னுடைய முதுகெலும்பா இருந்து என்னுடைய டீம் எனக்காக எழுதிட்டு இருக்கிறது, இந்த மேடையில் உட்காந்துட்டு இருக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த எஸ்டிஆர்ல இருந்து இன்னைக்கு நான் இங்க ஹீரோவா இந்த படத்தில் நிற்கிறதுக்கு காரணமா இருக்க ஆர்யால இருந்து மாறன்ல இருந்து எல்லாருமே, அண்ட் then அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற மீடியா அண்ட் ப்ரெஸ். ஸோ ரொம்ப நிறைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. பர்சனலாக ஃபோன் பண்ணி இது இப்படி சொல்லுங்க, இது பண்ணுங்க, செய்யுங்கன்னு எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப என்ன சொல்றது, நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஜாலியாக ஒன்று ஒர்க் பண்ணால் நம்ம குடும்பம் ஃபர்ஸ்ட் ஹாப்பியாக நம்மளை வச்சுக்கணும். ஸோ என்னுடைய அம்மா, என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், ஸோ அவங்களுடைய இன்புட்ஸ், அவங்களுடைய அன்பும் அரவணைப்பும். அப்புறம் 12 வருஷம் கழிச்சு ஒருத்தன் படம் வந்து அந்த காமெடியை ரசிக்கிறீங்கன்னா என் மேல அளவு கடந்த அன்பு வச்சுட்டு இருக்கிற என் உயிரினும் மேலான அன்பு சொந்தங்களாகிய என்னுடைய ரசிகர்கள் நீங்க தான்.
ஸோ உங்களுடைய இந்த ஒரு அன்பும் மிக முக்கிய ஒரு காரணம். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஃபங்க்ஷனில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய சொந்தங்களை கூட்டின்னு வந்திருக்கேன். மாமா, அக்கா, அண்ணன், சித்தி, அத்தை, மாமான்னு. ஸோ அவர்களுக்கும் எல்லா குட்டீஸ்க்கும் இந்த நேரத்தில் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மே 16 ரிலீஸ் ஆகுது. டெஃபினட்டாக படம் உங்கள் எல்லாரையும் மிக மிக பெரிய லெவலில் திருப்திப்படுத்தும். நல்ல காமெடி ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. டிடி ரிட்டர்ன்ஸை விட ட்ரிபிள் மடங்கு உங்களுக்கு ஒரு ட்ரீட் இருக்குது. அதை வந்துட்டு ரொம்ப ஆணித்தனமாக நான் சொல்லுவேன். ஸோ டெஃபினட்டாக நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. என் காசாக இருந்தால் பரவாயில்ல, நண்பன் காசு. ஸோ அதனால இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி மற்றும் வேற யார், நம்ம மதன் டீம், மதன் அண்ட் பரத், என்னோட டீம், ப்ரொடக்ஷன் டீம் பார்த்துக்கிற பரத், கிஷோர் அண்ட் தேவ் அண்ட் கிருஷ்ணா, ஜெய். ஸோ அவங்களுக்கும் இப்படி எல்லாரும் மற்ற யார் பேர்லாம் நான் விட்டுருக்கேன்னு தெரியல, எல்லாருக்கும். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். மே 16 மறக்காம தேட்டரில் போய் பாருங்க.